பயிற்சி 3.19இல் செகண்ட் சம்மு. ஏங்கிற வரிசை பி கிராஸ் கியூன்னு கொடுத்துருக்காங்க. பியின் வரிசை கியூ கிராஸ் ஆறு. இரு அணிகளையும் பெருக்க முடியும் எனில் ஏபி மற்றும் பிஏ ஆகியவற்றின் வரிசைகளை காண்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏயின் வரிசை கொடுத்துருக்கிறத எழுதிக்கலாம். ஏயின் வரிசை என்ன கொடுத்துருக்காங்களோ அதை எழுதிக்கலாம். ஏயின் வரிசை பி இன்ட்டு கியூன்னு கொடுத்துருக்காங்க. அதுவே பியின் வரிசை கியூ இன்ட்டு ஆர்னு கொடுத்துருக்காங்க. இப்போது இதை வந்து பெருக்க முடியும்னா அதோடைய ஏபியின் வரிசையை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏபியின் வரிசை இது ரெண்டுத்தையும் எழுதணும். இப்போ B cross Q into Q cross R. இப்போ இதிலிருந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஏபியின் வரிசை பி கிராஸ் ஆறுன்னு கிடைக்கும். பி கிராஸ் ஆறுன்னு கிடைக்கும். இப்போது பி ஏயின் வரிசை கேட்டிருக்காங்க. பியோடைய இது என்னது? கியூ கிராஸ் ஆறு இன்ட்டு ஏவோடைய வரிசை பி கிராஸ் கியூ. அப்போது இது ரெண்டுத்தையும் நம்மளுக்கு பெருக்க கிடைக்கும் போது நம்மளுக்கு இது கிடைக்காது. அப்போது இது வந்து பிஆர் என்பது வரையறுக்கப்படவில்லை. இது வந்து பிஏயின் வரிசையில் வந்து பி கிராஸ் ஆறு என்பது வரையறுக்கப்படவில்லை. ஏன்னா இது நம்மளுக்கு வராது. இதில் பி ஆறுன்னு இருக்குது, இது ரெண்டும் ஈக்குவலாக இருக்கும் போது. ஆனால் இங்கே வந்து காலமும் காலமும் ஈக்குவலாக இல்லை, மாறி மாறி இருக்குது. அதனால் இது வரையறுக்கப்படாது. அவ்வளோதான். ஏபியோடைய வரிசை எழுத முடியும், ஆனால் பிஏவுடைய வரிசை வந்து வரையறுக்கப்படாது.